வணக்கம். TNPSCக்கு பொதுத்தமிழ் இலக்கியம் பார்க்கலாம். அதில் சமய முன்னோடிகள் பற்றின குறிப்புகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மருள் நீக்கியார் என்ற இயற்பெயர் உடையவர் டேஷ் ஆவார். திருநாவுக்கரசர், சம்பந்தர், மாணிக்கவாசகர், திருமூலர். ஆன்சர் திருநாவுக்கரசர். அடுத்த கொஸ்டின், திருநாவுக்கரசர் சமண சமயத்தில் சேர்ந்த பின்பு எவ்வாறு அழைக்கப்பட்டார்? அப்பர், மருள்நீக்கியார், தர்மசேனர், நாயனார். ஆன்சர் தர்மசேனர். அடுத்த கொஸ்டின், மருள் நீக்கியார் எக்கோயிலில் இறைவனால் திருநாவுக்கரசு என அழைக்கப்பட்டார்? திருவில்லிபுத்தூர் கோவில், தஞ்சாவூர் கோயில், திருக்கடையூர் கோயில், திருவிரட்டான திருக்கோயில். ஆன்சர் திருவிரட்டான திருக்கோயில். அடுத்த கொஸ்டின், திருநாவுக்கரசை துன்புறுத்திய மன்னன் யார்? விக்ரம சோழன், மகேந்திர பல்லவன், குலோத்துங்க சோழன், பெருஞ்சேரல் இரும்பொறை. ஆன்சர் மகேந்திர பல்லவன். அடுத்து, திருநாவுக்கரசர் தாண்டகம் என்ற பா அமைப்பினை தம் பாடல்களில் திறம்பட ஆண்டதால் பெற்ற பட்டம் எது? தாண்டகவேந்தர், தாண்டக சூரர், தாண்டக பெரியார், தாண்டக அரசர். ஆன்சர் தாண்டகவேந்தர். அடுத்த கொஸ்டின், என் கடன் பணி செய்து கிடப்பதே என்றவர் யார்? அப்பர், ஞானசம்பந்தர், மாணிக்கவாசகர், சுந்தரர். ஆன்சர் அப்பர். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் திருநாவுக்கரசரை குறிப்பிடாத சிறப்பு பெயர் எது? அப்பர், தர்மசேனர், காழிவள்ளல், தாண்டகவேந்தர். காழிவள்ளல் தான் இதில் ஆன்சர். மற்ற எல்லாமே திருநாவுக்கரசுடைய சிறப்பு பெயர்கள். அடுத்த கொஸ்டின், ஆளுடைய பிள்ளை என்றும் காழிவள்ளல் என்றும் அழைக்கப்பட்டவர் யார்? திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், குலசேகர ஆழ்வார், சீத்தலை சாத்தனார். ஆன்சர் திருஞான சம்பந்தர். அடுத்த கொஸ்டின், திராவிட சிசு என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருஞான சம்பந்தர், சுந்தரர், திருநாவுக்கரசர், உமறுப்புலவர். ஆன்சர் திருஞான சம்பந்தர். நின்ற சீர் நெடுமாறன் என்ற பாண்டிய மன்னனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றியவர் டேஷ் ஆவார். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர். ஆன்சர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் இயற்றிய பதிகங்கள் மொத்தம் 384. இறைவனை தம் தோழனாக கொண்டவரும் இறைவனால் வன்தொண்டர் எனவும் அழைக்கப்பட்ட நாயன்மார் யாரு? சுந்தரர், அப்பர், மாணிக்கவாசகர், திருமூலர். ஆன்சர் சுந்தரர்.
சுந்தரர் பின்வரும் மன்னர்களுள் யாரால் வளர்க்கப்பட்ட பெருமைக்குரியவர்? சேரன் செங்குட்டுவன், கூன் பாண்டியன், நரசிங்க முனையரையர், நரசிம்ம பல்லவன். ஆன்சர் நரசிங்க முனையரையர். சுந்தரரின் தேவாரம் 12 திருமுறைகளில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? 5வது திருமுறை, 12வது திருமுறை, 7வது திருமுறை, 8வது திருமுறை. ஆன்சர் 7வது திருமுறை. அடுத்து சுந்தரர் எந்த ஊரில் தோன்றினார்? திருநாவலூர், திருவாதவூர், நந்தவனம், திருக்கடம்பவூர். ஆன்சர் திருநாவலூர். அடுத்து சுந்தரரை தோழனாக கொண்ட இறைவன் யார்? சிவன், முருகன், திருமால், விநாயகர். ஆன்சர் சிவன். அடுத்த கொஸ்டின், சிவபெருமானை சுந்தரர் தோழனாக கொண்டமையால் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? தம்பிரான் தோழர், சிவத்தொண்டன், திராவிட சிசு, சிவபிரகாசர். இங்கே வந்து தம்பிரான் தோழர், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, பார்த்து மாற்றிக்கங்க. ஆன்சர் தம்பிரான் தோழர் தான் கரெக்ட். இதோடு இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.